நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைய பதிவில் பார்த்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பலமான தலையீத்து சினைக்கிடாரியோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அழகில் தலை சிறந்த கிடாரி, கட்டுத்தரைக்கு மிகவும் ஏற்ற வகையில் ரொம்ப ரொம்ப மலிவான விலையில் விற்பனைக்காக வருது. அதனால் இந்த வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து கூப்பிட்டு பேசுங்க. முதலாவதாக பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த கிடாரியோட பல்லுன்னு பார்க்கும்போதுங்க நான்கு பல்லுங்க. கிடாரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ தலையீத்து சினையாக இருக்குங்க. நல்ல வளமான கிடாரி, நல்ல முகசேரில் சூப்பரான கலரு, நல்ல ரத்த செவலையில் ரொம்ப ரொம்ப ஒரு அற்புதமான கிடாரியாக இருக்குங்க. தண்ணி தீனி மேய்ச்சல்லேருந்து எல்லாத்துக்கும் வந்து சூப்பரான கிடாரி. மேய்ச்சலுக்கு வந்து பாருங்கள், நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கே வந்து தெரியும். அதாவது தீவன பற்றாக்குறையான இடத்துல இருந்த கிடாரி. அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா தீவனம் எப்போ போடுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கக்கூடிய வகையில் கிடாரி வந்து தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு சூப்பராக இருக்குங்க. அதே போல் நாலு பல்லு தலையீத்துங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா கன்று போட ஒரு பத்து நாள் வரைக்கும் இன்னும் டைம் இருக்குங்க. பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் வரைக்குமே இன்னும் டைம் பிடிக்கும். மடி செட்டு பாருங்கள், இப்போவே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக வச்சுருக்கு. நல்ல காம்போலாம் நல்லா ரோஸ் காம்பில் நல்லா இடைவேளை விட்டு வந்திருக்குதுங்க. குணம் வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப பொறுமையான கிடாரி. ஆண்கள் பெண்கள் சின்னவங்க பெரியவங்க யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்து பிடிச்சிக்கலாங்க. அதாவது நம்ம கட்டுத்தரைக்கு ஒரு சின்ன கிடாரியாக அளவான கிடாரியாக இருக்கணும். விலையும் ரொம்ப ரொம்ப ஒரு கைக்கறவை மாட்டு விலையில் இருக்கணும். ஒரு எட்டு லிட்டர் கறவை கறக்கிற மாதிரி கணக்கான கிடாரியாக அளவான தீவனம் போட்டு நல்லா கறவை எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த கிடாரி வந்து நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து பொருத்தமானதாக இருக்குங்க. நாலு காம்புக்கும் பாருங்கள் எவ்வளோ கேப் விட்டு வந்திருக்குதுன்னு. மடி செட்டு இப்போவே வந்து முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி சமமாக வந்து தரமாக வச்சுருக்கு. இன்னும் ஒரு பத்து நாள் வரைக்கும் டைம் பிடிக்கிற பட்சத்தில் இன்னமும் வந்து நடக்க முடியாத வரைக்கும் கண்டிப்பாக வந்து நல்லா பை பண்ணக்கூடிய வகையில் கிடாரி வந்து சூப்பர் கிடாரிங்க. இந்த கிடாரியோட கறவை வந்து கண்டிப்பாக நாலு நாள் எட்டு லிட்டர் கறவை வந்து கண்டிப்பாக வந்து கறந்துக்கலாம். ஒரு லிட்டர் முன்ன பின்ன சேர்ந்தும் வரலாம், குறைஞ்சும் வரலாங்க. ஒரு ஏழு லிட்டர் குறைஞ்சபட்சம் வரும், அதிகபட்சமாக ஒரு ஒன்பது வரைக்கும் கூட எதிர்பார்க்கலாம். நம்ம சொல்கிறது ஒரு ஏழு லிட்டர்லேருந்து எட்டு லிட்டர் வரைக்கும் நம்ம வந்து கறவை சொல்லி கொடுக்குறோம். சுழியை பொறுத்த வரைக்கும் ராஜா சுழி கரெக்டாக ஸ்தானத்திலே இருக்குங்க. நெத்தி சுழியாக இருக்கட்டும், முதுகு சுழியாக இருக்கட்டும், எல்லாமே வந்து ஸ்தானத்தில் கரெக்டாக இருக்குது. இந்த கிடாரியோட ஹைட்டுன்னு பார்க்கும்போதுங்க ரொம்ப பெரிய கிடாரி கிடையாது, ஒரு நடுத்தரமான கிடாரிங்க. நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு ஒர்த்தான கிடாரி. ரொம்ப பெருசாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஒரு கணக்கான கிடாரி. உயரம் பாருங்கள், பக்கத்தில் ஆள் நின்று எவ்வளோ ஹைட் இருக்குன்றதை கை வச்சு காமிக்கும் போது உங்களுக்கு வந்து தெளிவாக தெரியும். இந்த கிடாரியோட விற்பனை விலை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போதுங்க வெறும் முப்பத்தி ஆறாயிரம் ரூபா மட்டும்தாங்க ரேட்டே வந்து சொல்லிருக்குது. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டு தான் இன்றைக்கி வந்து வீடியோ வந்து போடுறோம். இதுலேருந்து ஏதோ ஒரு கொஞ்சம் முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கலாம். முப்பத்தி ஆறாயிரம் ரூபான்ற விலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி வந்து ஒரு நல்ல கண்ணுக்குட்டி தான் வாங்க முடியும், ஒரு கைக்கறவை தான் வாங்க முடியும். அந்த விலையில் வந்து கம்மியான ப்ரைஸில் கொடுக்குறோம். இந்த கிடாரி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னாக்கா சேலம் மாவட்டம் ஓமலூர் வட்டம் தாராமங்கலம் அருகே வெண்ணனம்பட்டின்ற பகுதியில் தாங்க விற்பனைக்காக வந்திருக்கு. கூப்பிட்டு பேசி தாராளமாக அனுசரித்து வாங்கிக்கோங்க. சந்தைகளில் மாடு எடுக்கணுன்னாலும் இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.